ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தேன். நான் காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீடியோஸ் எல்லாம் எடுத்து அப்லோட் பண்ணி ஷெடியூலில் போட்டு காலை எட்டு மணிக்கே காயத்ரி கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டில் இறக்கி விட்டு காலையில் கிளம்புனதுங்க. கேரளா போவோம்னு சொல்லிட்டு நானும் எங்கள் கத்தாலக்காரனும் ஒரு முக்கியமான வேலையை கிளம்பிட்டோம். போய் போட்டு இப்போ தான் வந்து ஒரு மணி நேரம் தான் ஆச்சு. செல்லையே நான் காலையிலேருந்து பார்க்கல. ஏன்னா வீட்டில் தான் செல்லையே தான் பார்த்துட்டு போய் இன்றைக்கி வெளியில் கிளம்புனால செல்லையே பார்க்கல. இங்கே வந்துட்டு செல்லு எடுத்து பார்க்குறேன். ரோபோ அண்ணன் இறுதி ஊர்வலம் வீடியோ போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் காலையிலேருந்து ரோபோ சங்கர் அண்ணன் வீடியோ தான் வந்திருக்கு. ஃபுல்லாக பார்த்தேங்க, மனசே தாங்கலை. மெயினாக வந்து அவர் இறந்ததுக்கு காரணம் குடின்னு தான் சொல்லி சொல்கிறாங்க. இப்போ எனக்கே நிறைய பேர் வந்து குடிக்க வேணாம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுலேருந்து நீ வெளியே வாங்க, இது வந்து ஒரு குடி நோயின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ரோபோ சங்கர் அண்ணன் வந்து ஒரு பிரபல நடிகர். அவர் சரி திரையுலகத்தில் இருக்குங்காட்டின்னு அவருக்கு இந்த மாதிரி ஆனதை எல்லாத்துக்கும் தெரிஞ்சுது. வெறும் நாற்பத்தாறு வயசுலேயே இறந்துருக்கிறாருங்க. அவங்க ஒய்ஃபு, அவங்க குழந்த, அவங்க பொண்ணு, அவங்களாம் அழுகிறத பார்த்தா எத்தனை ஆக்டர்ஸு எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு நியூஸாக வந்து போட்டுட்ருக்கிறாங்க ரோபோ சங்கரை பற்றி. அவரை பற்றி எனக்கு தெரியும், என்ன தெரியும்னா அவர் நடிகர் அப்படிங்கிற இப்போ அவர் அது மாதிரி தான் எனக்கு பேசிக்க தெரியும். ஆனால் எவ்வளோ போட போட ஒவ்வொரு வீடியோஸையும் பார்க்க பார்த்தா அப்படியே உடலனையால் நடுங்குதுங்க. மெயினாக சின்ன வயசுலேயே இறந்துட்டாரா, ஊரே பற்றிட்டு எரியிற மாதிரி அவ்வளோ கூட்டங்கள், அவ்வளோ இது வந்திருக்கிறாங்க. அவர் மட்டும் குடிக்காமல் இருந்திருந்தாருன்னா இன்னும் எத்தனை வருஷத்துக்கு வாழ்ந்துருப்பார். குடியினால் ஒரு குடும்பமே போச்சே. அவர் மீடியாவில் இருக்கிறங்காட்டி நமக்கு தெரியுது. ஆனால் தினத்துக்கு இந்த மாதிரி லட்சக்கணக்கில் ஆயிரத்தெட்டு குடும்பங்கள் அழிஞ்சிட்டே வருது. இந்த குடி முது ம மது விலக்கு போட்டால் தான் என்ன தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. வர்றவங்கெல்லாம் மது விலக்கு பூரண மது விலக்குங்கிறாங்க. அப்புறம் பார்த்தா விலக்குன்னு சொல்லி ஆட்சியை பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மதுக்கடை ஓடிட்டே தான் இருக்குது, வியாபாரம் போயிட்டே இருக்குது. எதை நிறுத்துறாங்களே இல்லையா, அதை மட்டும் நிறுத்தவே முடியலை. எல்லோரும் முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. தயவு செஞ்சு எப்படியாவது இந்த மது விலக்கு நிறுத்தணும். எல்லா குடும்பமும் இனிமேலாவது ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழணும் ஃப்ரெண்ட்ஸ். இனி இந்த மாதிரி ஒரு இறப்பு எந்த குடும்பத்துலேயும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். எல்லோரும் நல்லா இருக்கணும். குடிக்கிறீங்களா? இனிமேல் கொடுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுங்கள், குடும்பத்தை பாருங்கள், குடியே தொடாத அளவுக்கு இருங்க. நம்ம வாங்கினா தானே விற்கிறாங்க, நம்ம வாங்கலைன்னா ஏன் விற்க போகிறாங்க? இந்த பேசுகிற ஒரு வீடியோ பார்த்தா அது ஒரு நாலு பேராவது திருந்தாங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நான் இனிமேல் குடிக்கவே மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன். பதினஞ்சு நாள் ஆச்சு குடித்து. இனிமேல் சத்தியமாக குடிக்க மாட்டேங்க. நான் கூட கொஞ்சம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து எப்போயாவது ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள், மாதத்துல ஒரு நாள் அடிச்சுக்கலான்னு மனசில் நினச்சிட்டு இருந்தேன். இனிமேல் ஒரு துள்ளியும் கூட நான் அதை பற்றி நினைக்கவே மாட்டேங்க. யாருமே குடிக்காதீங்க, தயவு செஞ்சு குடிக்காதீங்க, குடும்பம் வீணாக போயிரு.
நாட்டையே அழிச்சிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு விடிவு காலம் வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது நம்ம தளபதியாவது வந்து இந்த பூர்ண மது ஒழிப்பை வந்து ஒழிக்கணும். யாராவது இது அமல்படுத்தினாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவருன்னு இல்லை, யாராவது ஒருத்தராவது வந்து இந்த சாராய கடையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பூர்ண மது விலக்கு, எந்த போதையும் இல்லாமல் தமிழ்நாடு இருந்துச்சுன்னா ரொம்ப நான் சந்தோஷப்படுவேன். நீ யாரும் அதை சொல்கிறதுனால கேட்காதீங்க. எனக்கு தோண சொல்லணும்னு தோண சொ தோணுச்சு, சொல்லிட்டேன். கேட்குற கேட்காது அது உங்கள் பிரியம். Bye friends.